அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பான வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நமக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அந்த குடும்பம் என்னாகும் என்ற கவலைகளோடு நடந்திருக்கும் மீன ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு அற்புதமான ஒரு ஆண்டுகளாகவே அமையப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் எந்த ஒரு பெயர்ச்சியுமே நூறு சதவீதம் சாதகமான பலன்கள் கொடுப்பது கிடையாது, சற்று பாதகமான பலன்களை கொடுக்கத்தான் செய்கிறது. அதன் அடிப்படையில் மூன்று மாதங்கள் தொண்ணூறு நாட்கள் அப்படின்னு சற்று கவனமாக இருக்கக்கூடிய காலமாக மீனராசி அன்பர்களுக்கு அமைகிறது. மார்ச், ஏப்ரல், மே மூன்று மாதங்கள் சற்று கவனமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாகவே அமையப்பட்டிருக்கிறது. கிரக அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் வாக்கியப்படி பன்னிரெண்டாம் இடத்தில் சனி ராகு இணைவு அமையப்பட்டிருக்கிறது. நான்காம் இடத்தில் குரு பகவான், ஆறாம் இடத்தில் கேது பகவான் என்ற அமைப்பாக அமைகிறது. வாக்கியப்படி சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து ஜென்ம சனியாக வருகின்ற மார்ச் மாதம் ஆறாம் தேதி மாசி இருபத்தி ரெண்டு வெள்ளி அன்று பெயர்ச்சி அடைகிறார். இந்த அமைப்புகள் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய காலமாக தான் மீனராசி அன்பர்களுக்கு அமைகிறது. இருந்தாலும் இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பாதகத்தை ஏற்படுத்துமானா நிச்சயமாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் அமையப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா சற்று அனுகூலமான பலனும் அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைகிறது. விமர்சனங்களை தவிர்க்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. மற்றவர்களை பற்றி விமர்சனங்கள் சொல்கிறது, மற்றவங்களை பற்றி புறம் பேசுறது, மற்றவங்களை பற்றின செய்திகளை கொள்வது, இந்த விஷயங்களை தவிர்க்க வேண்டும் என்பது அனுகூலமான பலனை கொடுக்கும். எடுத்த முடிவுகளை சற்று நிதானமான முடிவுகளை எடுக்கணும். யாரையும் எளிதில் நம்ப வேண்டாம். எடுத்த முடிவுகளை சற்று கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. இந்த ஜென்ம சனி இப்போ என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு தைரியம் இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்கும். நமக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, நம்ம இது வரைக்கும் எதுவுமே சேர்த்து வைக்கலையே, இந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் எப்படி சமாளிக்க போகிறோம், இனி வரும் காலத்தில் நம்மளால் வெற்றி அடைய முடியுமா, எதை எடுத்தாலும் தோல்விகளும் தடைகளும் தாமதமாக ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒன்று இருக்குன்னு சொன்னால் அடுத்த விஷயங்கள் பார்க்கலாம், இல்லை இல்லைன்னு சொன்னால் அடுத்த விஷயங்கள் பார்க்கலாம். இருக்குன்னு சொல்லாமல் இல்லைன்னு சொல்ல முடியாமல் மாற்றி மாற்றி ஒரு ஒரு விதமான இறுக்கத்துக்குள்ளேயே வைக்கக்கூடிய ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கும். என்ன செய்யறதுன்னு தெரியாது, கண்ணை கட்டி காட்டில் விட்ட காலமாக அமையப்பட்டிருக்கும். கவலைகள் அதிகமாக இருக்கும், பயம் அதிகமாக இருக்கும். சகோதரன் சகோதரியிடையே கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய காலமாக இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலையாக இருக்கும், குழப்பமான நிலையாக இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தது என்ன செய்ய போகிறோம், இவ்வளோதான் நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நம்ம மேலோங்கி வரப்போ முடியுமா முடியாதா, அவ்வளோதானே இதுக்கப்புறம் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைக்கு தரக்கூடிய காலமாக இருக்கும். நிறைய அன்பர்களுக்கு தோல் சார்ந்த பிரச்சனைகள், நரம்பு சார்ந்த பிரச்சனைகள், கண் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ ஒரு பக்கம் மனக்கவலைகள், மனவேதனைகள், பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், பண பிரச்சனைகள், இன்னொரு பக்கம் உறவுகளோட கருத்து வேறுபாடுகள், அன்பு வழக்குகள், சமூகத்தில் மதிப்பு மரியாதைகள் இல்லாமல் போகிறது, நான் எப்படி வாழ்ந்த மனிதன் இன்னைக்கு இப்படி இருக்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு நட்பு வட்டங்கள் இருந்திருக்கும், இன்னைக்கு இயலாமையின் காரணமாக நட்பு வட்டங்கள் வெளியே போகக்கூடிய சூழ்நிலையாக இருந்திருக்கும். அடுத்தது இதுதான் உள்ள பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கணவனைக்குள்ளேயே கருத்து வேறுபாடுகள் வரக்கூடியதாக இருந்திருக்கும். இதுதான் ஒரு பிரச்சனை பார்த்துக்கலாம் அப்படின்னா உடல் ரீதியான பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள், தோல் வியாதிகள் வரக்கூடியது, உடல் உஷ்ணங்கள் தரக்கூடியது, ஏன் இந்த வாழ்க்கை வாழ்கிறோம், எதுக்கு தான் இந்த வாழ்க்கை அப்படின்னு நினைக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடியது, இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இதற்கு முன்பாக ஏற்பட்டிருக்கும். இல்லை அப்படின்னா இந்த மூணு மாத காலங்களில் சற்று யோசிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இப்படியே வாழ்க்கை நகர்ந்தோமா அப்படின்னா நிச்சயமாக நகராது, மிகப்பெரிய ஒரு மாற்றம் தரக்கூடியதாக இருக்க போகிறது. சனி பகவான் ஜென்ம சனியை அமைப்பெற்று அவருடைய பார்வைகள் அப்படிங்கிறது மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்த போகிறது. அப்போ கணவன் மனைவிகளிடையே கருத்து வேறுபாடுகள் நிச்சயமாக வரக்கூடியதாக இருக்கும், பிரிவுகள் தரக்கூடியதாக இருக்கும். இன்னைக்கு இருந்தால் இருப்போம், இல்லைன்னா இல்லை, தேவையே இல்லை இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்கும். இல்லை அப்படின்னா இந்த குழந்தைகளுக்காக தான் இந்த வாழ்க்கை வாழ்கிறேனே தவிர மற்றபடி இந்த வாழ்க்கையை நான் வாழவே கிடையாது, பிரிஞ்சிடலாம், டைவர்ஸ் அப்ளை பண்ணிடலாம், ஒரே வீட்டில் ஒன்றா இருக்கிறோமே தவிர அதுக்காக சேர்ந்து வாழ்கிறோம் அப்படின்னா இல்லைன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான சூழ்நிலையை தரக்கூடியது. ஒரு ஒரு குறை இருந்த புரிதல்கள் அப்படிங்கிறது விலகக்கூடியதாக இருக்கும். ஒன்று நீ இருக்கணும், இல்லை நான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதுவரைக்கும் வாழ்க்கை துணையாக இருந்தாங்க அப்படின்னா நல்ல மதிப்பு மரியாதைகள் கொடுத்தவர்கள்லாம் சற்று குரல் ஓங்கக்கூடிய காலமாக இருக்கும். நீ எனக்கு என்ன சம்பாரித்து செஞ்சுட்ட, என் பிள்ளைகளுக்கு என்ன செஞ்சுட்ட, நீ இருந்து எதுக்கு தான் எனக்கு பயன் அப்படிங்கிற வார்த்தைகள் தரக்கூடியதாக சூழ்நிலை கூட அமையக்கூடிய நிறைய மீனராசி நண்பர்களுக்கு அமையக்கூடியதாக இருந்துகிட்டே இருக்கும். நீ இல்லாமலே நான் வாழ்க்கையை வாழ்ந்துருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படக்கூடியதாக அமையப்பட்டிருக்கிறது. நிறைய அன்பர்கள் காதல் சார்ந்த விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நீ இல்லைன்னா நான் வாழ முடிய முடியாது, வாழ்ந்தா வாழ்க்கை உன்னோட தான் அப்படின்னு சொன்னவர்கள்லாம் வந்துட்டு இன்னைக்கு வாழ்க்கையை தேவை கிடையாது, பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், காதல் சார்ந்த விஷயங்கள், காதல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அமைய போகிறது. ஆசையாக காதலித்து திருமணம் செய்தவர்கள்லாம் இன்று சண்டை கொட்டு ஒன்று நீ இருக்கணும் இல்லை நான் இருக்கணும், ஏன் அவனை காதலிச்சு திருமணம் பண்ண, ஏன் நான் திருமணம் பண்ண அப்படின்னு கேட்கக்கூடிய காலங்கள் தரக்கூடிய சூழ்நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ மீன ராசியில் இருக்கக்கூடியவர்களை பார்த்தீங்கன்னா திருமணம் தாழ்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. காணல் நீர் காலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய காலமாக இருந்துகிட்டே இருக்குது. அனைத்துமே பார்த்தீங்கன்னா நன்மையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் கிட்ட போகும்போது பார்த்தீங்கன்னா எதுவுமே நமக்கு சாதகமாக இல்லாத மாதிரியாக இருக்கும். ஏமாந்துட்டோமோ, ஏமாற்றம் அடைஞ்சிட்டோமோ அப்படின்னு தரக்கூடிய காலங்களாக இருக்குது. அப்போ திருமண வயதில் இருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்கள் சற்று திருமண வாழ்க்கையை கவனமாக தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறது ஒரு அனுகூலமான பலனை கொடுக்கும். நிறைய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் தடைகள் ஏற்பட்டுட்டே இருக்கும். குழந்தை பாக்கியம் தடைகள் ஏற்படுறது, அதனால் முன்ன விட்டு பின்ன பேசுறது, நல்லா பேசிட்டே இருப்பா பார்த்தீங்க அப்படின்னா விமர்சனங்கள் தரக்கூடியதாக இருக்கும். அவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஆண்டுகளில் ஏப்ரல் மே ஜூனுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா புத்திரபாக்கியம் அமையக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் பிரிவுகள் வேண்டாம் அப்படிங்கிற மனநிலை இருப்பது அப்படிங்கிறது ஒரு அனுகூலமான பலனை கொடுக்கும். வேண்டாம் நம்ம பிரிஞ்சிடலாம், கோர்ட் கேஸ் விவகாரங்கள் போகிறது, பிரிஞ்சு போகிறது, திருமண இல்லற வாழ்க்கையே வேண்டாம் அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் தவிர்த்து முடிஞ்ச வரைக்கும் இந்த மூன்று மாத காலங்கள் இறுக்கி பிடித்து கொள்வது அப்படிங்கிறது ஒரு அனுகூலமான பலனை கொடுக்கும். உடல் ரீதியான பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். ஏதாவது உடல் சார்ந்த பிரச்சனைகள் இல்லாமல் மீனராசி நண்பர்கள் இருக்க முடியாத சூழ்நிலையாக இருக்கும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா உடல் உபாதைகள் தீரக்கூடிய காலமாக இருக்கும். ஸோ இந்த ஆண்டுகளில் உடல் பிரச்சனைகள் முழுமையாக தீரக்கூடிய பிரச்சனைகள் வரக்கூடியது பிரச்சனைகள் தீரக்கூடிய காலமாக இருக்கும். கண் சார்ந்த பிரச்சனைகள், மூட்டு சார்ந்த பிரச்சனைகள், எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், தோல் சார்ந்த பிரச்சனைகளை உடனே மருத்துவரை பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு அனுகூலமான பலனை கொடுக்கும். எதை பற்றி பேசினாலும் கவனமாக பேசுங்க. சமூகத்தில் மதிப்பு மரியாதைகள் குறைந்த வண்ணம் தான் இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதெல்லாம் மீண்டும் உயரக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது வரப்போகிறது. கடன் பிரச்சனைகள் சற்று அதிகமாக இருக்கும். இது வரைக்கும் கடன்காரர்கள் வீட்டுக்கு வராத சூழ்நிலையாக எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்தோம். ஆனால் இப்போது கடன்காரர்கள் வீட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். ஒரு வீடோ அல்லது ஒரு வாகனமோ நம்ம லோன் போட எடுத்தோம் அப்படின்னா கட்ட முடியாத சூழ்நிலைகள், இயலாத சூழ்நிலையாக அதை அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். அப்போது வரக்கூடிய மனவேதனைகள், மன கஷ்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். எல்லாரிடத்துலையும் கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் அதிகமாக சேர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். என்ன செய்யறது, எங்கே போகிறது, இதுக்கான விடுகாலங்கள் என்ன அப்படின்னு வேண்டாத தெய்வங்கள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு சூழ்நிலைகள் சற்று தரக்கூடியதாக இருக்கிறது. இது நெகட்டிவாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். இருந்தாலும் நடக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறதா சற்று கவனமாக இருப்பது அப்படிங்கிறது அனுகூலமான பலனை கொடுக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள் எவ்வாறாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக தொழில மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்குமானா இல்லைன்னு சொல்லலாம். கொஞ்சம் நஷ்டங்கள் தரக்கூடியதாக இருக்கிறது. சுய தொழில் செய்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா தொழிலை விட்டுட்டு போயிடலாமா, வேற ஏதாவது தொழில் பண்ணலாமா, என்ன செய்கிறதுன்னு தெரியல, குழப்பங்கள் தரக்கூடியதாக இருக்கும். சுய தொழில் முன்னேற்றங்கள் இல்லாமல் இருக்கிறது. ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன் அப்படின்னா வேலை சுமைகள் அதிகமாக இருக்கும். நான் அரசு உத்தியோகத்தில் இருக்கிற நல்லா இருப்பேனா அப்படின்னா நிச்சயமாக வேலை சுமை அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திட்டே இருக்கிறது. இந்த உத்தியோகம் ஏன் பார்க்குறேன், உத்தியோகத்தில் நின்றுடலாமா அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகளும் அமைப்பெறக்கூடியதாக இருக்கும். அப்போ உத்தியோக விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரிய முதலீடுகளில் இப்போ செய்ய வேண்டாம். நிதானமான முடிவுகள், நிதானமான பேச்சுகள் அப்படிங்கிறது அனுகூலமான பலனை கொடுக்கும். அடுத்தபடியாக உடல் சுறுசுறுப்பு இருக்குமானா நிச்சயமாக இல்லைன்னு சொல்லலாம். ஒரு மந்த நிலை இருந்துக்கிட்டே இருக்கிறது, அலட்சிய போக்கு இருந்துகிட்டே இருக்குது, ஆமாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது, முகத்தில் அந்த தே அந்த தெளிவுகள் இல்லாமல் இருக்கிறது, ஷேவ் பண்ணாமல் இருக்கிறது, ஹேர் கட் பண்ணாமல் இருக்கிறது, ஏதோ பறி கொடுத்த போன்ற முகத்தை வைத்துக்கொள்வது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் அப்படின்னு இயற்கையாகவே அமையக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்துகிட்டே இருக்கும். நிறைய நண்பர்களுக்கு ஸ்கின் சார்ந்த பிரச்சனைகள், முகம் சார்ந்த பிரச்சனைகள், நிறைய நண்பர்களுக்கு இது வரைக்கும் முடி நிறைக்காமல் இருந்தா அப்படின்னா இதுக்கப்புறம் முடி நிறைக்கிறது, முடி கொட்டுறது, வழுக்கையாக மாறக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது, கவலைப்படக்கூடிய சூழ்நிலையாக இருக்கிறது, திருமண தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது, எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்று காலங்கள் சற்று குழப்பமான சர்ச்சை தரக்கூடிய காலமாக இருக்கிறது. தாய் வழி உறவுகள் பலமாக இருக்குமானா நிச்சயமாக தாய் வழி உறவுகள் மூலம் வீண் பிரச்சனைகளும் விமர்சனங்களும் தரக்கூடியதாக இருக்குது. அப்போ கொஞ்சம் கவனமாக இருங்க. மாமன் வழி உறவுகளோ தாயார் வம்சா வழி உறவுகள்லையோ மண்மனை பங்காளி பிரச்சனைகளை கொஞ்சம் கவனமாக இருங்க. இடச்சார்ந்த பிரச்சனைகள், வழக்குகள், கோர்ட் கேஸ் விவகாரங்கள் போகிறது, மண் சார்ந்த பிரச்சனைகள் வர்றது, ஒரு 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 விசேஷம் அப்படின்னா அதில் பிரச்சனைகள் தரக்கூடியது, இந்த மாதிரி விஷயங்கள் தரக்கூடிய காலமாகவும் அமைப்பட்டிருக்குது. தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஆண்டுகள் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுகளாகவே அமைகிறது. இந்த மூணு மாத காலங்கள் தகப்பனாருக்கு ஏதாவது உடல் உடல் பிரச்சனைகள் இருக்குது, உடல் சார்ந்த மருத்துவம் தேவைப்படுது அப்படின்னா உடனே செய்வது அப்படிங்கிறது அனுகூலமான பலனை கொடுக்கும்.
இப்போ நீங்கள் மருத்துவரை பார்க்குறீங்க அப்படின்னா இது ஒரு சின்ன விஷயம் தாங்க, ஒரு டவுட்டாக இருக்குது ஸ்கேன் எடுங்கன்னு சொல்லி ஸ்கேன் எடுத்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஸ்கேன் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது சாதாரண விஷயந்தான், ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் அதை நீங்கள் நம்ப வேண்டாம். மீண்டும் மறுபடியும் ஒரு ஒரு முறை நீங்கள் செக் பண்ணுவது அப்படிங்கிறது ஒரு அனுகூலமான பலனை கொடுக்கும். ஸோ இந்த ஆண்டுகளில் நீங்கள் எதையுமே முழுமையாக நம்ப வேண்டாம். ஒரு உடல் பிரச்சனை இருக்குது, நீங்கள் மருத்துவரை பார்க்குறீங்க, இது சாதாரண விஷயம் தாங்க, ஒரு சின்ன ஒரு விஷயம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டா கூட நீங்கள் அடுத்த ஒரு மருத்துவரை மறுபடியும் பார்ப்பது அப்படிங்கிறது அனுகூலமான பலனை கொடுக்கும். எதையுமே நம்ப வேண்டாம், யார் சொல்றதும் கேட்க வேண்டாம். கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டுகளாக இருக்கிறது. தந்தையாருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் வாய்ப்பும் உள்ளது. சற்று கவனமாக இருங்க. உடனே மருத்துவரை பார்ப்பது அனுகூலமான பலனை கொடுக்கும். பண தேவைகள் சற்று அதிகமாக இருக்கும். அதனால் அதிகமான வட்டிக்கு வாங்குவது, பேங்க் லோன் அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ஆண்டுகளில் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். மிகப்பெரிய ஒரு நல்லது ஒரு காலமாக அமையப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இந்த நெகட்டிவான விஷயங்கள்லேருந்து விடுபடுவது அப்படிங்கிறது ஒரு அனுகூலமான பலனை கொடுக்கும். குரு பகவான் பார்வைகள் அப்படிங்கிறது ஐந்து ஏழு ஒன்பது பார்வைகள்ங்கிறது ஒரு நன்மையான பலனை கொடுக்கிறது. அப்போ எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறது அப்படிங்கிறது அனுகூலமான பலனை கொடுக்கும். அப்போ எட்டாம் இடமான வன்பு வழக்குகளை பார்க்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னா வியாதிகள், உடற்பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் ஆயுளுக்கு பார்த்தீங்கன்னா தீர்க்க பலமாக இருக்கக்கூடியது. ஆயுள் ஸ்தானங்கள் நல்லா பலம் பெறக்கூடிய காலமாக இருக்குது. வழக்குகள் இருக்குது, வம்பு வழக்குகள் இருக்குது, அதெல்லாம் தீர்வு வரும்னா வெற்றி அப்படிங்கிறது இல்லாமல் வெற்றிக்கான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுப்பார். நாளைக்கு வெற்றி கிடைச்சிருச்சு, நான் மீண்டு வந்துட்டேன் அப்படின்னா இல்லை, அதுக்கான சூழ்நிலையை மட்டும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. தொழிலை முழு தொழில் பார்த்தீங்கன்னா சுய தொழிலில் தொழிலே வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி சற்று லாபத்தை தரக்கூடிய, போடுற பணத்திற்கான லாபத்தை தரக்கூடிய அமைப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். வெளிநாடுகள் வெளிமாநிலங்கள் செல்வதற்கான யோகா அமைப்புகள் தரக்கூடிய காலமாக இருக்குது. வெளிநாடுகள் செல்லக்கூடியது, வெளி மாநிலங்கள் செல்லக்கூடியது, உத்தியோக அமைப்பு அமைக்கக்கூடியது, குடும்பத்திலேருந்து நிறைய மாற்றங்கள், பொன் பொருளாதார மாற்றங்கள், வாகன சேர்க்கை, மண்மன சேர்க்கை, பொருளாதார சேர்க்கை அமையக்கூடிய ஒரு காலமாக அமைகிறது. அப்போ மீன ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டுகள் அற்புதமான ஆண்டுகளாக இருக்கிறது. இருந்தாலும் சற்று பாதகமான பலன்கள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கிறதால அதை சாதகமாக மாற்றிக்கொள்வது அப்படிங்கிறது ஒரு அனுகூலமான பலனை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு செய்து வருவது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை மீனராசி அன்பர்களுக்கு. நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் தீர்க்க ஆயுளோடு வாழ வேண்டும். வாழ்க வளமுடன்.